எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் ஒரு ஜாதகம் உண்டு. இந்த ஜாதகம் இல்லாத யாருமே இல்லை. ஆனால் சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் பார்க்கறதில்ல. அதில் நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஜாதகத்தில் லக்னம் பலமாக இருக்கிறதா, சந்திர பலம் இருக்கிறதா என்பது முக்கியமாக பார்ப்பார்கள். சந்திரனுக்கு சூரியனிடமிருந்து தான் அந்த ஒளி வருகிறது. அதனால் சந்திர பலம் இருக்கு இருக்க வேணும்னு சொல்கிற போதே சூரிய பலம் நமக்கு தேவை. சூரிய பலம் இருந்தால்தான் வாழ்க்கை சுகமாக அமையும். ஒரு வார்த்தைக்கு சொல்லுவார்கள், சூரிய சந்திரர்கள் உள்ளவரை இவருடைய புகழ் விளங்கும் அப்படின்னு. சூரிய சந்திரன் உள்ளவரை இந்த கோயில் அமைந்திருக்கும் அப்படிம்பாங்க. இன்னும் இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் கிடைக்கட்டும். முதல் கிரகமே சூரியன் தான். அப்படி இருக்கும்போது பலத்தை பற்றி இல்லை, சூரியனை விட பலம் வாய்ந்த கிரகங்கள்னு இருந்தாலும் கூட கண்ணுக்கு தெரிகிற தெய்வம் என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அவருடைய அனுகிரகம்தான் சிவபெருமானுடைய அனுகிரகமாக எல்லோரும் எடுத்துக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் சில பேருடைய ஜாதகத்தில் வந்து சில மறைந்து போகின்றது, சிலர் இடத்துல பலம் இல்லாமல் போகின்றது, சில சில நேரத்தில் இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் போகிறது. இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய பலம் இல்லை என்றால் என்ன செய்து கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். பொது குறிப்பாக வந்து சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய பவர் குறைந்து விடக்கூடாது, அதே நேரத்தில் பலம் இழந்து விடக்கூடாது. அப்போ தான் அந்த சிம்ம ராசி நல்லா வேலை செய்யும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த சூரியனுடைய அனுகிரகம் அவசியம் தேவை. இப்போ அந்த சூரியன் வந்து ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு நீச்சமாகி விடுகிறான், பலம் இல்லாமல் போயிடுறான். சூரியன் வந்து பித்திருக்காரகன் இல்லையா? பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவை. பலமிழந்தாலும் எந்த விதத்திலேயாவது சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு தேவைப்படும். அப்படிப்பட்ட அந்த சூரிய பகவான் வந்து சில லக்னங்களுக்கு பன்னெண்டு, ஆறு, எட்டு இதில் மறைந்துடுறார். அப்போ பலமெல்லாம் போயிடுவார். சுபராக இருந்து அந்த ஜாதகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமாக இருந்து சூரியன் மறைந்து விட்டால் என்ன செய்வது? இப்போ அந்த சூரியனை எப்படி பலப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாக சூரியனுக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அதிகாலையில் எழுந்து சூரியன் உதிக்கும் பொழுது, அதாவது நம்ம ஆறு மணிக்கெல்லாம் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் சிவசூரியாய நமஹா என்று சொல்லி ஏழு முறை வணங்குவது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஆதித்ய ஹிருதயம் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான அந்த பாராயணத்தை அவசியம் பண்ணுறது. பண்ண முடியாட்டாலும் யூடியூப்பில் போட்டு கேட்கலாம்.
அப்புறம் சூரியனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்மஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்ன சூரிய பிரச்சோதயாது என்று சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்தை ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லலாம். அதோடு இல்லாமல் சூரியனுக்கு உகந்த தானியமான கோதுமை வச்சு, கோதுமையை ஒரு வெத்தலையில் ஒரு கைப்பிடி அளவு வச்சு அதுக்கும் மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு சூரிய பகவானுக்கு நேராக அது பிரார்த்தனை பண்ணிக்கலாம். என் வீட்டில் மொட்டை மாடி இருந்தாலும் அது மேலே வச்சு விளக்கு ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். காற்றுல கூட அணையாமல் அது எரியும் சூரிய பகவானுடைய அனுகிரகம் இருந்தால். நிச்சயமாக சூரிய பகவானை நோக்கி நீங்கள் வணங்கலாம். அப்புறம் கோதுமையை கையில் எடுத்துக்கிண்டு ஏழு முறை வலமாக தலையை சுற்றி பின்பக்கமாக போட்டு விட்டு பித்ரு தோஷம் நிவாரைய நிவாரையான்னு சொல்லிட்டு போனோம்னா அந்த தானியத்தை பறவைகள் சாப்பிட்டு நம்ம தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் சூரியனார் கோவில் என்று சொல்லக்கூடியது தஞ்சாவூர் ஜில்லாவில் கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. அந்த சூரியனார் கோவில் சென்று சூரிய பகவானை வழிபட்டு அங்குள்ள பரிகார ஸ்தலத்தில் அந்த இடத்துல ப நீராடி அவருக்கு வேணுங்கிற பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். பித்ரு தோஷங்கள் நீங்கும். இது மாதிரி சிறப்பாக எல்லாம் செய்யலாம். சூரிய பகவானுக்கு உகந்த அந்த மாணிக்கக்கல் மோதிரம் போட்டுக்கொள்ளலாம். அந்த மோதிரத்தை போட்டனாலும் ரொம்ப விசேஷம். சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தந்தையார் போட்டிருந்த மோதிரங்கள் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போடாமல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். அவருக்கு அவர் காலத்துக்கு பிறகு அதை எடுத்து போட்டுக்கிறது வந்து தந்தையினுடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி முன்னோர் ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இது மாதிரி தந்தையினுடைய ஆசைகள் நிறைவேறாத பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தாலும் அதையும் நிறைவேற்றி வச்சோம்னா இன்னும் சிறப்பு. ஏதாவது க தெரிஞ்சிருக்கும், அப்பா வந்து பழனிக்கு நடந்து வரணும் வேண்டினார், போக முடியல அப்படின்னா பையங்க நடந்து போய் போ போயிட்டு அந்த பிரார்த்தனை நிறைவேற்றி கொள்ளலாம். அதனால் அவருடைய பிரார்த்தனை நிறைவேறதை விட அவரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மாதிரி குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறது, அப்பா குலதெய்வத்துக்கு என்னென்ன செஞ்சாரோ அதெல்லாம் நம்ம கண்டினியூ பண்ணி செய்கிறது, இதெல்லாம் வந்து சூரிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி வைக்கும். அதனால் அந்த சூரியனுடைய அனுகிரகத்தை நீங்கள்லாம் பெற்றுக்கொண்டு, சூரியனுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டாலே முகத்தில் தேஜஸ் வந்துடும். தேஜஸ் வந்தாலே எல்லா காரியங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். அதனால் சூரியபானை பிரார்த்தனை பண்ணிக்கிண்டு ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற புண்ணிய தினங்கள், மகாலய அமாவாசை போன்ற தினங்களிலே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை சரியாக செஞ்சு அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல சூரியபகவானுடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சிவசூரியாய நமோ நம நம.
ஓம் நமோ நம.